வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு இட்லிக்கு நல்ல காரசாரமான ஒரு கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஸ்பெஷல், அதாவது நிறைய வகையில் கார சட்னி இருக்குது. நம்ம சேனலில் ரெண்டு மூணு ரெசிபி போட்டிருக்கோம் கார சட்னி. இப்போ இது வந்து நல்ல டேஸ்ட்டாக நல்ல காரமாக நல்லா சக்கரை பொங்கல், வெல்லம் இந்த மாதிரி தித்திப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துட்டோமா. இப்போ நல்ல ஒரு இட்லிக்கு கார சட்னி எப்படி அரைக்கலாம், என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்கள். வாங்க, இப்போது நான் வந்து ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பன்னெண்டு மிளகா, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, உப்பு தேவையான அளவு, ஒரு பிஞ்சு புளி. இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ முதல்ல நம்ம மிளகா, வெங்காயம், பூண்டு, புளி இதெல்லாம் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மிளகா, புளி, உப், பூண்டு, சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சாச்சு. தண்ணி தேவைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம உப்பும் போட்டுக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சிட்டேன். உப்பு, புளி எல்லாமே போட்டாச்சு, காரம், உப்பு எல்லாமே. இதை நம்ம அடுத்த ஸ்டேஜ் பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. இதில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கலாம். நல்லா இது கொதிக்கட்டும். இதில் தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம் திட்டமாக. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்ல ரோட்டு கடை சட்னி மாதிரி சூப்பராக இருக்கும் இட்லி தோசைக்கு. இது கொஞ்சம் கொதி வரட்டும். நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். சில பேர் வந்து திக்காக எடுத்து வச்சுக்குவாங்க தாளித்து கொட்டி. இது மாதிரி நம்ம தண்ணி சட்னி மாதிரி எடுத்து வைக்கும்போது ரோட்டு கடையில் ஸ்டைலில் நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற அளவுக்கு சாப்பிடுவாங்க. இதுவே நல்ல காரசாரமாக சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்தது, புளியும் சேர்த்ததுனால தக்காளி எல்லாம் காரம் கரெக்டான அளவோடு இருக்கும். இதே மாதிரி இது நல்லா கொதித்து பொங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா நம்ம கார சட்னி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு போடுறதுக்காக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த பக்கம் இட்லி ஊற்றிட்டேன். இட்லிக்கும் கார சட்னிக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதேமாரி ஒரு கார சட்னி நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கடுகுலாம் பொரிஞ்சு கருவேப்பிலை தான் ஆனோடனே இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூடாக டேஸ்ட்டாக கார சட்னி இட்லியும் சாப்பிடலாம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point O subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.
Cuddles by Cola makes you wish everything was as I imagined.